போளூர் அடுத்த கஸ்தம்பாடி ஊராட்சிக்கு உட்பட்ட இலங்கை அகதிகள் குடியிருப்பில் மக்களுக்கு எய்ட் இந்தியா தன்னார்வ தொண்டு நிறுவனம் மூலம் 330 குடும்பங்களுக்கு முகக்கவசம் மற்றும் சோப்பு வழங்கப்பட்டது. thiruvanamalai மாவட்டம் போளூர் அடுத்த ஹஸ்தம்பாடி ஊராட்சிக்குட்பட்ட இலங்கை அகதிகள் குடியிருப்பில் மக்களுக்காக எய்ட் இந்தியா தன்னார்வ தொண்டு நிறுவனம் மூலம் 285 இலங்கை அகதி குடும்பங்களுக்கு 10 இருளர் குடும்பங்கள் மற்றும் 35 நரிக்குறவர் குடும்பங்கள் என 330 குடும்பங்களுக்கு 5 சர்ஜிக்கல் ஃபேஸ் மாஸ்க், 5 மெடிமிக்ஸ் சோப் வட்டாட்சியர் சாப்ஜான் முன்னிலையில் வழங்கப்பட்டது. அப்போது தடுப்பூசி முகாம்களில் முறையாக ஒத்துழைப்பு கொடுத்து கொரோனா நோய் தொற்றினை எதிர்த்து பல தொண்டு நிறுவனங்கள் உதவி செய்து வருவது பொதுமக்களாகிய நீங்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொண்டு நோயை தடுக்க அத்தியாவசியமின்றி வெளியே வர வேண்டாம் எனவும் அறிவுறுத்தினர். இந்நிகழ்ச்சியில் போளூர் வருவாய் ஆய்வாளர் பிரேம்நாத், NGO மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சிவக்குமார், RI திரு மேம்நாத், VAO திரு கோவிந்தராஜ் ஆகியோர் பங்கேற்றனர்.
மளிகை சாமான் அதுவும் 15ஆம் தேதி மேலே ரேஷன் கடையில் கொடுக்குறாங்க, அதையும் வாங்கிக்கோங்க. அரசாங்கம் கொடுக்குற பொருள் வாங்கிக்கோங்க. இது இல்லாமல் வேறு யாராச்சும் இதே மாதிரி தனியார் தொண்டு நிறுவனம் வந்தாலும் அதையும் நாங்கள் வாங்கி உங்களை மாதிரி இல்லாதவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். உங்கள் சைடில் நாங்கள் எதிர்பார்க்குற ஒரே ஒரு கோஆப்ரேஷன் என்னன்னா, அரசாங்கம் சொல்கிற மாதிரி அனைவரும் வீட்டில் இருங்க. எந்த இதுக்கும் வந்து வெளியே போய் சுத்தாதீங்க, மாஸ்க் போட்டுட்டுருங்க, தடுப்பூசி எல்லாரும் போட்டுக்கோங்க, சரியா? தேவையில்லாமல் வெளியே வந்து சுற்றுறத.